ஜோதி. என்னுடைய வீடியோ பார்க்குறாங்க அனைவருக்குமே என்ன சொல்லிக்கிறேன். அழகான ராஜ். ஹலோ, யாராவது இருக்கீங்களா இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? ம் என்னோட பேசணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட ஐடியில் போயிட்டு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். அப்புறம் உங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் சென்ட் பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறேன். ஓகேவா? டன். உங்களுடைய நேமும் சொல்லுங்கள். Original name Rajkumar. Can you Manu? Hi hi, good afternoon. Good afternoon. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Rajkumar Singapore. Rajkumar Singapore. Okay, உங்களோட நம்பரும் மென்ஷன் பண்ணுங்கள், அப்போ தான் நான் உங்களுக்கு கால் பண்ண முடியும். மறக்காமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் எப்போல்லாம் லைவ்ல வரேன்னா அப்போல்லாம் என்கிட்ட பேச முடியும். நீங்கள் எந்த கொஸ்டின் கேள்வி கேட்கணுன்னாலும் என்கிட்ட கேட்கலாம். Okay okay. Hi hi Rajkumar. இருக்கு புரியலையே. சாப்பிட்டாச்சா? இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே லைவ்ல வந்து உட்காந்தேன். ஏன்னா நைட்டில் லைவ் போட்டால் யாரையும் ஆளை காணோம். எல்லாரும் ஒரு வேளை தூங்கிடுறீங்களா அப்படின்றது தெரியல. அதனால சரி இப்போ போட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ வருவீங்க? எப்போ வருவீங்களா? எங்கே எப்போ வருவேன்? கேட்குற கேள்வியே கரெக்டாக கேளுங்க, அப்போ நான் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவேன்.
நைட்டு லைவ் போட்டாங்க எப்போ?
எங்கே போட்டாங்க அதில்? நைட்டு எல்லாரும் தூங்கிட்டு பிறகு லைவ் போடுவேன். எல்லாரும் தூங்கிட்டு பிறகு லைவ் போட மாட்டேன், அதுக்குள்ளேயே முன்னாடியே லைவ் போட்டுடுவேன். ஒரு மணி எட்டு மணிக்கு லைவ் போடுவேன். இப்போ நீ அதை எடிட்டு வேலை பார்ப்பாங்க,
சிங்கப்பூர்ல எங்க?
அது எதுக்கிட்டா நீ எதிர்பார்த்து. சிங்கப்பூர்ல எங்க இருக்கீங்க? சிங்கப்பூர் வந்தீங்களா? வருவீங்களா? கூடிய விரைவில் வருவேன். எப்போன்னெலாம் தெரியல.
என்னது இது? ஜெட்டா. ஓகே. நீங்க இங்க தமிழ்நாட்டுல எந்த ஊரு? எங்க இருந்து சிங்கப்பூருக்கு போயிருக்கீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க.
அந்த காலத்துங்க கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சியா? ஏங்க நானும் கள்ளக்குறிச்சி தாங்க பிறந்த ஊரு. கள்ளக்குறிச்சியில எந்த ஊருன்னு சொல்லுங்க. கள்ளக்குறிச்சி பக்கத்துல துருவம், அப்புறம் ரிஷிவந்தியம், ஏகப்பட்ட ஊர் இருக்குல்ல, அந்த சைடுங்களா இல்ல கச்சிராப்பாளையம், சின்ன சேலம், பெரிய சேலம் போற ரூட்டுங்களா? அட போவீங்களே, நம்ம ஊருக்காரங்களாம் இருக்காங்களே. ஏல ஊர் என்ன ஊரு? கீரனூரா? என்ன ஊர் அது? தூர பறவையாகுதே, கிட்ட பறவையா இல்லையே.
தென்கீரனூர்.
தென்கீரனூர் எங்க இருக்கு? நான் வந்து பாத்தீங்கன்னா துருவத்து துருவம் சைடு, துருவத்துக்கும் உள்ள போகணும். தர்சூலூர்லாம் தெரியும் இல்லைங்களா, அந்த ஒரு சைடு.
ஒன்று
ஆனா ஆனா இருக்கிறது என்னோட இப்ப இருக்கிறது வந்து திருவள்ளூர். இந்த ஆஃபீஸ் வந்து சென்னை சாலிகிராமம். ஆ ஆ
நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். லோட் ஆகிட்டு வருது.
எவ்வளோ நேரம்ப்பா லோட் ஆகுது?
ஈவினிங் அஞ்சு மணிக்கு நான் கரெக்டாக போட்டு விட்றேன்.
நாலு மணிக்கு கூட போடலாம். சாட்டர்டே இன்னைக்கு சீக்கிரமா எல்லாரும் பண்ணுவோம். Kallakurichi school opposite. Okay okay okay. இந்த சிறங்கூர் பெருங்கூர்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் ரிலேஷன் சொந்தக்காரவங்களா இருக்காங்க எனக்கு. நம்பர் நீங்கள் நம்பர் சென்ட் பண்ணுங்க. நான் லைவ்ல நம்பர் சென்ட் பண்ணால் எல்லாருக்கும் நம்பர் தெரியும். அதனால உங்களுடைய நம்பர் சென்ட் பண்ணுங்க. நான் சென்ட் பண்ணிட்டு டெலிட் பண்ணிடுங்க, நான் இப்போ போட்டுக்கிறேன். ஓகே, எஸ். யார் நம்பர் சென்ட் பண்றாங்க? நம்பரே சென்ட் பண்ணலையே.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆளையே காணோம். வந்தா கால் பண்ணுங்க. நான் கால் பண்ணிட்டேன், ஆனால் உங்க நம்பர் இருந்தால் தான் நான் கால் பண்ண முடியும். ஹாய், என்னோட பேசணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய நம்பரை மென்ஷன் பண்ணுங்க, கால் பண்ணுறேன். லைவ் பேசும்போதே உங்களோட நான் கால் பண்ணி பேசுகிறேன். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நான் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறேன். ஓகே, நல்லபடியாக லைவ் போட்டால் நம்பர் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் இன்னும் நம்பரே வரலையே. நான் லைவ் விட்டு இப்போ போக போகிறேன், அப்புறம் நம்பர் சென்ட் பண்ணலாம் இதுவாகிடும். என்னோட ஐடியிலையும் நம்பர் இருக்கும். சரி, ஓகே. அனைத்து நல்ல உள்ளவங்களும் நல்லபடியாக சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு சண்டே, ம் ஸ்பெஷல் தான் எல்லாருக்கும் இல்லையா? லீவில் மஜாவாக இருப்பீங்க. மட்டன் சிக்கன் எல்லாம் சாப்பிட்டுட்டு. கால் நம்பரே சென்ட் பண்ணல, கால் கால்னா நான் எங்கேருந்து கால் பண்ணுறது? தெளிவாக தானே சொல்கிறேன். உங்கள் நம்பரை சென்ட் பண்ணுங்க, இதில் நான் கால் பண்ணுறேன் உங்களுக்குன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் நம்பரே சென்ட் பண்ணல.
பண்ணுனா எடுக்கல.
எங்க எங்க பண்ணன இருக்குல்ல, எந்த நம்பருக்கு பண்ணாங்க? அந்த நம்பருக்கு போகாது. என்ன என்னோட செல் இன்னொன்னு இதில் வாட்ஸ்அப் கால் வந்துருக்கா பாரு. வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல. நான் இப்போ தான் நெட்டே ஆன் பண்ணுறேன். வெளிநாடுன்னு இருக்குப்பா. டைம் என்ன இப்போ? ஒன் மினிட்ல பண்ணியிருக்காங்க இப்போ.
ஆ இருக்கு இருக்கு. சரி, இங்க பாருங்க, நம்பர் கொடுத்தவங்களுக்கு உடனடியாக கால் பண்ணப்படும். அதனால
ஹலோ.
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 ஆ வணக்கம், சொல்லுங்கண்ணா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
நான் கள்ளக்குறிச்சி தான்.
நானும் கள்ளக்குறிச்சி தான்.
உங்களுக்கு யாருக்கும் தெரியும்.
அப்படிங்களா? இல்ல, நம்பர் சேவ் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
கள்ளக்குறிச்சி. நான் கள்ளக்குறிச்சி
நம்பர் சேவ் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
பக்கி நான் ஒரு டைம் ஃபோன் பண்ணேன்.
ஆ
நீ பேச பேசிக்கிறோம் ரெண்டு பேரும்.
அப்படிங்களா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம், நன்றிகள்.
வீட்டில் இருக்கும் வீட்டில் இருக்கும்போது பேசுனீங்க.
ஓகே ஓகே, நன்றிகள்.
என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா?
ஆஃபீஸில் இருக்கோம். ம், சாப்பிட்டா முடிச்சாச்சு.
நான் ஏகேடி ஸ்கூல் இருக்குல்ல, ஏகேடி ஸ்கூல் பின்னாடி தான். நான் சிங்கப்பூர்ல ஸ்பைடர்மேன் ஒர்க் பார்க்குறேன்.
ஆமாம். Okay okay. இப்போ எங்க சிங்கப்பூர்ல தான் இருக்கீங்களா?
சிங்கப்பூர் தான் இருக்கிறேன்.
என்னது?
இல்ல, சிங்கப்பூர் தான் இருக்கிறேன்.
ஓகே ஓகே,
சிங்கப்பூர் தான் இருக்கிறேன்.
சரிங்கண்ணா. ஓகே ஓகே, நான் பேசுகிறேன் அப்புறம்.
சாப்பிட்டீங்களா?
ஆ ஓகே,
லைவ்ல பார்த்தேன், அப்புறம் வந்தீங்க, சரி அதான் கால் பண்ணேன்.
சரி சரி, ஓகே ஓகே, thank you.
இன்னைக்கு லீவு, இன்னைக்கு நாளைக்கு லீவு.
அப்படிங்களா? Okay okay
ஆஃபீஸில் மீட்டிங் போட்டாங்க, மீட்டிங் முடிஞ்சுது.
ஓகே.
வீட்டுக்கு வந்தேன், அப்புறம் லைவ் போட்டீங்க. உங்க நம்பர் நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு டைம் பேசியிருக்கோம்.
அப்படிங்களா?
ம். என் பேர் ராஜ்குமார்.
சரிங்க ப்ரோ, ரொம்ப நன்றி. Okay okay,
ம், சரிக்கா.
ம் சரி, ஓகே.
இந்த ஒர்க்.
ஒரு அண்ணா வந்து கள்ளக்குறிச்சி நம்ம ஊர் சைடு, அதனால கால் பண்ணியிருக்காரு, ஆல்ரெடி பேசியிருக்காரு போல இருக்கு. நம்பராக சேவ்ல தான் இருக்கு. இப்போ பார்த்தா சரி பண்ணிடலாமே அப்படின்றதுக்காக பண்ணோம். Thank you அண்ணா, ரொம்ப நன்றி. ஃபேமிலி எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க. எஸ், ஓகே, பை பாய். இப்போதான் தெரியுது இந்த லைவ்ல வரவங்களாம் ஏன் லைவ் ஒழுங்கா போடுறது இல்லை அப்படின்னு. நல்லபடியாக லைவ் போட்டால் ஒரு பைவலியும் வர மாட்டேங்குது. Okay, bye bye. அதில் மெசேஜ் போட்டு ஏன்னு கேட்டியாப்பா? கட் பண்ணிட்டேன்.